கதிர் ஏன் வரல?
அ, ஆ,
ஆ ஆ ஆ அவன் அவன் வந்து அவன் காலேஜ் போயிருக்கான்.
ஆ, ஆ,
காலேஜ்க்கா?
அ, ஆ,
எப்போ வருவான்?
வந்துருவான், வந்துடுறேன்னு சொல்லியிருக்கான்.
ஆஹா,
அத்தை, நீங்க தலை வலிக்குது டயர்டா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, வந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்களா?
ஆ,
ஆ, இல்லைன்னா நான் உங்களுக்கு டீ ஏதாவது போட்டு தரவா? ஆ
இல்ல வேண்டாம் மீனா.
ஏ மீனா, கொஞ்சம் என் கூட வா.
ஆ ஏன், எங்க,
ம், ஒன்றும் இல்லை, வா வா.
அக்கா அழாதக்கா, பாத்துக்கலாம் விடு.
என்ன,
இல்லை, எல்லாம் ஓகே தானே? எதுவும் பிரச்சனை இல்லையே?
ஏன் இதையே கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்லை, அம்மா ஒரு மாதிரியா இருக்காங்க, நீ வேற ஒரு மாதிரி நடந்துக்கிற.
ராஜி விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அத்தை அழுதுகிட்டே இருந்தாங்க. புரிய வச்சு சமாதானப்படுத்துறதே எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு தெரியுமா? தோ இப்போ சித்தப்பா சொன்ன உடனே மறுபடியும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் எனக்கும் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு.
சரி, அதான் நாமெல்லாம் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத.
ம்
ஏய் இரு ஒரு நிமிஷம்.
ம்
கதிர் ஏன் இப்படி பண்ணா?
ஷப்பா, எப்படி பண்ணா?
இல்ல மீனா, அவன் இப்படி பாதியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டானே.
போயிட்டானே, என் என்ன பண்றது? காலேஜ் தான் அவசர வேலைன்னு சொல்றாங்க, நாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
என்னதான் அவசரமா இருந்தாலும் அவன் கொண்டு வந்து விட்டுட்டு போவான், இல்ல என்கிட்ட சொல்லிட்டு போவான். என்னன்னே தெரியல, திடீர்னு போயிருக்கான். என்ன ஆச்சு?
சும்மா ஒரே விஷயத்தை துருவி துருவி கேட்காதீங்க, எல்லாம் உங்களுக்கே ஒரு நாள் தெரிய வரும்.
என்னது?
ஆ ஐயய்ய, இப்பதான் மாமாவுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு பதில் சொல்லி முடிச்சேன், இப்ப நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்ன தெரியும்?
இங்க பாருங்க, கடைசியா சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. அவனுக்கு யூனிவர்சிட்டியில ஏதோ அவசர வேலையா போகட்டுமான்னு கேட்டான். நான் தான் நான் இருக்கேன்ல, அத்தைய நான் பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லி நீ போயிட்டு வாப்பான்னு நான் தான் அனுப்பி வச்சேன்.
ம்.
சீக்கிரமே வந்துருவேன்னு சொன்னா சரி வாப்பான்னு சொன்னேன், வந்துருவான் தான் நினைக்கிறேன். அவன் வந்தப்புறம் மத்த டீட்டெயில்ஸ்ல நீங்க போய் கேட்டுக்கோங்க.
ஆ.
நான் போய் அத்தைய பாக்குறேன்.
ஏய், ஆனாலும் அவன் அப்படி போக மாட்டானே.